வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஐந்தாவது அதிகாரமான இல்வாழ்க்கை, அதில் ஏழாவது திருக்குறளான இயல்பினான் இல்வாழ்க்கை என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் இயல்பினான் என்றால் இயல்பான முறையில், அதாவது அறவழியில். இல்வாழ்க்கை வாழ்பவன் என்றால் இல்வாழ்க்கையை வாழ்பவன். என்பான் என்றால் என்று சொல்லப்படுபவர். முயல்வாருள் என்றால் மேலான வாழ்வு பெற வேண்டும் என்று முயற்சி செய்கின்றவர்கள். எல்லாம் தலை என்றால் எல்லாருள்ளும் முதன்மையானவர். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். இயல்பான அறவழியில் இல்வாழ்க்கையை வாழ்பவன் என்று சொல்லப்படுபவர் மேலான வாழ்வு பெற வேண்டும் என்று முயற்சி செய்கின்றவர்கள் எல்லாருள்ளும் முதன்மையானவர் ஆவர். அறத்தை பின்பற்றி இல்லற வாழ்க்கை நடத்தும் ஒருவர் உலகில் மேலான வாழ்வு வேண்டி வேறு முயற்சி செய்பவர்களில் சிறந்தவர். ஏனெனில் அவர் தனக்குரிய கடமைகளை சரியாக நிறைவேற்றும் வாழ்க்கை முறையில் இருப்பவர். இக்குறளில் இல்லற வாழ்க்கையின் உயர்வையும் அதனை முறையாக நடத்துபவரின் பெருமையும் கூறப்பட்டுள்ளது. இயல்பினான்
இயல்பினான்
இல்வாழ்க்கை
இல்வாழ்க்கை
வாழ்பவன்
வாழ்பவன்
என்பான்
என்பான்
முயல்வாருள்
முயல்வாருள்
எல்லாம் தலை.
எல்லாம் தலை.